Hi friends, welcome to Regis Cooking Tamil. இன்றைக்கி வந்து நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம மத்தியானம் வந்து சாப்பாட்டுக்கு பச்சை பயிறு இன்றைக்கி கடைஞ்சிருக்கிறேன். அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா காரசாரமாக இருக்கும். சாப்பாட்டுக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கெலாம் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நான் ஒரு மண்சட்டியில் தண்ணி கொதிக்க வச்சுருக்கிறேன். தண்ணி கொதித்த உடனே அதில் வந்து ஒரு நாலு பல் பூண்டு, நான் வந்து பச்சை பயிறு வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நான் ஊற வச்சுருக்கிறேன். ப இது வந்து பூண்டு ஒரு நாலு பல் போட்டுட்டு நமக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அந்தளவுக்கு போட்டுக்கலாம். இதுக்கு வந்து கொஞ்சம் காரம் அதிகமாக இருந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து ஒரு எட்டு பச்சை மிளகா போட்டிருக்கேன். சீரகம் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம் போட்டிருக்கேன். பச்சை பயிறு வந்து ஒரு டம்ளர், நல்ல பெரிய டம்ளர் ஒரு டம்ளர் வந்து நான் ஊற வச்சுருந்தேன். இப்போ வந்து நம்ம ஊற வச்சுருந்த பருப்பை சேர்த்துக்கலாம். ஊற வைக்காமலும் சேர்க்கலாம், வறுத்துட்டும் சேர்க்கலாம், எப்படி வேணால் போட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா பச்சை பயிரை சேர்த்துட்டு ஒரு கால் டீஸ்பூன் பக்கம் மஞ்சள் தூள், அவ்வளோதான். ஒரு சின்ன தக்காளி, ஒரு தக்காளி வந்து சேர்த்துக்கலாம், அவ்வளோதான். தக்காளி சேர்த்தாச்சு. இப்போ வந்து நமக்கு ஊற வச்ச பயிருங்கிறனால நமக்கு சீக்கிரம் வெந்துடும். கொஞ்சம் தண்ணி ஜாஸ்தியாக தான் வச்சுருக்கேன். ஏன்னா நமக்கு அந்த தண்ணி எடுத்து நம்ம ரசம் வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா அது ஒரு பக்கம் வெந்துட்டுருக்கட்டும். ஒரு வடைச்சட்டியில் ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் பக்கம் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். திரும்பவும் இதில் தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் சீரகம், ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை. இதுக்கு வந்து நம்ம கடுகெல்லாம் சேர்க்க வேண்டாம், இதுவே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா வாசமாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயமும் கருவேப்பிலையும் நல்லா வதங்கட்டும். இது கூட வரமிளகா வேணுன்னா சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சேர்க்கல, ஏன்னா நான் பச்சை மிளகாயே நிறைய போட்டிருக்கேன். அப்புறம் கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துருக்கேன். இன்னும் கொஞ்சம் மல்லி இலை வச்சுருக்கேன். அது வந்து நம்ம கடையிற போது பச்சை பயிர் கூட போட்டு நம்ம கடைஞ்சோன்னா நல்லா வாசமாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நமக்கு வெங்காயம் வதங்கிருச்சு. இதை வந்து எடுத்து நம்ம பயிர் கூட போட்டு நம்ம கடைஞ்சிட வேண்டியதுதான். அவ்வளோதான். நமக்கு பயிரில் வந்து கொஞ்சம் தண்ணி இருந்தது, அந்த தண்ணியை நான் வந்து வடித்து எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா நமக்கு அது தேவைன்னா இது கூட கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சே நமக்கு எவ்வளோ கட்டி வேணுமோ அந்தளவுக்கு நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம தாளித்து வச்சுருந்த வெங்காயம் கருவேப்பிலையை கொட்டியாச்சு. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து எடுத்து வச்சுருக்கிற மல்லி இலையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா கடைஞ்சிடலாம். இப்போ வந்து நம்ம கேஸை வந்து நான் சிம்மில் வச்சுருக்கிறேன். கடையும் போது நம்ம வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். நமக்கு உப்பு சேர்த்தாச்சு, மல்லி இலையும் சேர்த்துட்டு மத்து வச்சு நம்ம நல்லா கடைஞ்சிட்டோன்னா ஒரு அருமையான ஒரு பச்சை பயிறு கடையல் ரெடி ஆயிரும். நமக்கு வந்து குழம்புக்கு பதிலாக நம்ம இதை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா வாசமாக இருக்கும். பயிர் வந்து இந்த மாதிரி மலர்ந்து வெந்திருக்கணும். அப்போ தான் நமக்கு வந்துட்டு கடையிறது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரொம்ப நம்ம குக்கரில் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா கொல கொலன்னு நல்லா இருக்காது. இந்த மாதிரி பாத்திரத்தில் போட்டு நம்ம வேக வச்சு நம்ம கடைஞ்சோன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
இந்த மாதிரி கடைஞ்சிட்டு நான் வந்து கடைசியில் காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குதுன்ட்டு. அவ்வளோதான், நமக்கு வந்து நல்லா கடைஞ்சாச்சு. இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இதை வந்து சுட சுட சாப்பாட்டில் போட்டு ஒரு ஸ்பூன் நெய்யோ இல்லைன்னா தேங்காய் நெய்யோ இல்லை நமக்கு நல்லெண்ணெயோ எது பிடிக்குமோ அந்த மாதிரி போட்டு நம்ம சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.